வணக்கம், நான் ஜெயலக்ஷ்மி ஜெயா சர்வா அஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்லேருந்து. இந்த பதிவு புரட்டாசி மாதம் வளர்பிறை பஞ்சமி. எல்லாருக்குமே தெரியும் நவராத்திரி பீரியடு. இந்த நவராத்திரி பீரியடில் பஞ்சமி நான்னா நம்ம வழிபாடு செய்ய போகிறோம். எப்படி பண்ண போகிறோம் அப்படின்னா, என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த முறை திங்கக்கிழமை தான் நம்ம வந்துட்டு பஞ்சமியை செலிப்ரேட் பண்ணணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த நவராத்திரி எல்லாமே இரவு நேரத்தில் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு பூஜை முறை. ஸோ 6 மணிலேருந்து நைட்டு அப் டு 12 மணி வரைக்கும் நீங்கள் தாராளமாக என்ன டைமிங்கும் பார்க்காம பண்ணலாம், சரிங்களா? ஸோ முக்கியமாக வந்துட்டு இந்த பூஜையோட ஸ்பெஷல் என்ன அப்படின்னா, நம்ம கேட்குற வரம் கிடைக்கும். ஆனால் அம்மாவை வந்து நம்ம அர்ச்சனை பண்ணணும். என்ன அர்ச்சனை பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பூக்கள் எடுத்துக்கோங்க. கலர் கலர் பூக்களாக இருக்கட்டும், எல்லா பூக்கள். சப்போஸ் என்கிட்ட வந்து நிறைய பூலாம் கிடைக்கல மேடம், என்கிட்ட ஒரே ஒரு பூ தான் இருக்குன்னா அந்த ஒரு பூ வாசனையான பூவாக இருக்கணும். ஸோ ஒரே ஒரு வாசனை பூ கொண்டு நீங்கள் அர்ச்சனை பண்ணாலும் சரி, இல்லை கலர் கலரான நிறைய பூக்களை கொண்டு அர்ச்சனை பண்ணாலும் சரி, என்னென்னா இந்த கலர் கலர் பூக்கள் மிக்ஸ் பண்ணும்பொழுது ஒற்றைப்படையில் இருக்கணுமா இரட்டைப்படையில் இருக்கணுமானா அவசியம் கிடையாது, எப்படினாலும் இருக்கலாம். ஏன்னா அம்மாவை பொறுத்தளவுக்கு அதுவும் நவராத்திரி டயத்தில் ஒற்றை கணக்கு இரட்டை கணக்கெலாம் கிடையாது. ஸோ எல்லாமே அக்செப்டட். ஸோ என்னெல்லாம் உங்களுக்கு கலர் கலராக கிடச்சிதுன்னா எடுத்துக்கோங்க. என்னென்னா 108 முறை வந்து நாமம் சொல்லணும். என்னென்ன நாமங்கள் என்னென்ன கவுண்ட்டுங்கிறது தான் இங்கே ரொம்ப ஸ்பெஷலு. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இந்த வாராகியுடைய, ஆனால் கம்பல்சரி பூக்களால் மட்டும்தான் அர்ச்சனைங்க. ஸோ குங்கும அர்ச்சனை கிடையாது. ஸோ அதனால் திரும்ப திரும்ப சொல்கிறேன், முடிஞ்ச அளவுக்கு அதிகப்படியான பூக்களை வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு பூ போட்டாலும் சரி, இப்போ ரோஜாலாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ரோஜா வந்து ஒரு ஒரு இதழாக நீங்கள் உதிர்த்து போட்டுக்கலாம். தாமரை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா தாமரையில் ஒரு ஒரு இதழ், அப்படி இல்லைனா வந்து இந்த துளசி தளம் இதெல்லாம் கூட நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ துளசியிலலாம் பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு, ஒரு ஒரு தளமாக போட்டாலும் ஓகே தான். ரைட், என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுடைய ஃபஸ்ட்டு நீங்கள் சொல்லக்கூடியது 12 நாமங்கள். இந்த 12 நாமங்களை வந்துட்டு 5 முறை சொல்லணும். ஸோ 12 நாமங்கள் இன்ட்டு 5 நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா 60 முறை அர்ச்சனை ஏற்பட்டிருக்கா மாதிரி இருக்கும், அர்ச்சனை பண்ணுற மாதிரி இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா வாராகியுடைய காயத்ரி. இந்த காயத்ரியை வந்துட்டு 36 முறை சொல்லணும். வெறும் வாராகியோட காயத்ரி. இது இரண்டாவது ஸ்லோகம். மூணாவது ஸ்லோகம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அம்மாவுடைய மூல மந்திரம் 16 முறை சொல்லணும். அடுத்தது வாராகி ஓம் வாராகியே போற்றின்னு சொன்னாலும் சரி, இல்லை ஓம் வம் வாராகி மந்திரம், அது நிறைய பேருக்கு தெரியும் உபாசனை வாங்கினவங்களுக்குலாம். ஸோ அது மாதிரி சொன்னாலும் சரி, ஏற்கனவே நிறைய வீடியோஸில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். வம் அப்படிங்கிற பீஜ மந்திரம் தான் வாராகியுடையது. ஸோ இந்த ஸ்லோகத்தை ஓம் வம் வாராகியே போற்றி, எனக்கு இதெல்லாம் தெரியல அப்படின்னா கூட ஓம் வாராகியே போற்றின்னு சொன்னாலும் ஓகே தான், சரியா? வம் பீஜ மந்திரம் சேர்த்தாலும் சரி சேர்க்கலனாலும் சரி இஷ்யூஸ் இல்லை. ஸோ இதை வந்து 16 முறை. ஸோ டோட்டலாக நீங்கள் கவுண்ட் பண்ணிங்கன்னா 108 முறை நம்ம வந்துட்டு அந்த பூக்களால் நாமம் சொல்லி அர்ச்சனை பண்ணியிருக்கோம். ஸோ அதுதான் நாமாவளி பூஜை, சரிங்களா? ஸோ என்ன பிரசாதம் வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நாமாவளி பூஜையெல்லாம் பண்ணும்பொழுது வந்து எப்பவுமே வந்துட்டு ஒரு இனிப்பு இருக்கிறது விசேஷம். ஸோ இனிப்பாக இருக்கக்கூடிய எந்த ஃபுட்டுனாலும் செய்யுங்க. அது சக்கரை பொங்கலாக இருக்கலாம், ரவா கேசரியாக இருக்கலாம், அக்கறை வடிசலாக இருக்கலாம், இல்லை வந்துட்டு மேபி நம்ம வீட்டில் செய்வோம்ல இந்த பால் கொழுக்கட்டை, ஸோ இது மாதிரி ஏதாவது செஞ்சாலும் ஓகே. ஏதாவது ஒரு சுண்டல், அது நவதானிய சுண்டலாக இருக்கலாம், இல்லை மக்காசோ என்ன சுண்டல், சரியா? ஒரு சுண்டல் வச்சுருங்க, ஒரு இனிப்பு நெய்வேத்தியம் வச்சுருங்க. இதை தாண்டி வந்து பழங்களை பொறுத்தளவுக்கு என்ன பழம் வச்சாலும் ஓகே, அது ஒற்றைப்படையாக இருந்தாலும் சரி இரட்டைப்படை எதெல்லாம் இஷ்யூஸ் கிடையாது. ஸோ எனி பழம், ஸோ இதை மட்டும் வச்சு நீங்கள் அர்ச்சனை பண்ணுங்கள். பட் மறக்காமல் எல்லாருமே வந்துட்டு சக்கரவள்ளி கிழங்கு இல்லைன்னா மரவள்ளி கிழங்கு இல்லைன்னா உருளைக்கிழங்கு, அதாவது ஏதாவது ஒரு கிழங்கு கம்பல்சரி வைக்கணும். ஸோ அதனால் வந்துட்டு இந்த கிழங்கை வந்துட்டு ஏதாவது ஒரு கிழங்கு கம்பல்சரி வைங்க, அது ரொம்ப ரொம்ப அம்மாவுக்கு விசேஷம், சரியா? ஸோ இதை தாண்டி வந்துட்டு தெய்வீக கனின்னு சொல்லக்கூடிய ஒரு எலுமிச்சை பழத்தை அம்மாவுக்கு நீங்கள் வச்சுருங்க. அந்த எலுமிச்சை பழத்தை வந்து இந்த நாமாவளி பூஜை நம்ம செய்யும்பொழுது அது அந்த ஆகர்ஷண சக்தி மொத்தமே அந்த எலுமிச்சையில் தான் இறங்கியிருக்கும். ஸோ அதை வந்துட்டு இப்போ சப்போஸ் எங்கள் வீட்டில் வந்து ஒரு நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, ஒரு மாதிரி டிஸ்டர்பன்ஸாக இருக்கும், பீஸ்ஃபுல்லாக இல்லைன்னு நினைக்கிறவங்க சமையல்லையோ இல்லை ஜூஸாவோ வீட்டில் இருக்க குடும்ப உறுப்பினர்கள் எல்லாரும் சாப்பிட்டுக்குங்க. இல்லைங்க மற்றபடிலாம் இல்லை, எனக்கு அம்மாவோட ப்ரெசன்ஸ் எப்போவுமே எங்கள் வீட்டில் இருக்கணும் அப்படின்னா அந்த நாமாவளி பூஜை ஆகர்ஷண சக்தி ஏறின அந்த எலுமிச்சை கனியை வந்துட்டு நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் ப்ரொடக்ஷனுக்காக யூஸ் பண்ணிக்கலாம். எனக்கு ஃபினான்ஷியல் க்ரைசஸ் இருக்குது, ஒரே ஒரு எலுமிச்சை பழம் தான் வைக்கணும், எனி ஒரு பர்பஸ்க்கு தான், சரியா? சப்போஸ் ஃபினான்ஷியல் க்ரைசஸ் இருக்குது அப்படின்னா உங்களோட பிஸ்னஸ் நடக்கக்கூடிய இடங்களில் அந்த அந்த பணம் போடுற இடத்துல இந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ அந்த எலுமிச்சம்பழம் வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கும். எப்போ அதுக்கு வந்துட்டு ஒரு நெகட்டிவாக ஒரு மாதிரி ஆயிடுச்சுன்னா தூர போட்டுருங்க. நல்லா இருக்க வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த நாமாவளி அர்ச்சனையில் நிறைய பேருக்கு சொல்லி கொடுத்து நான் இந்த பூஜை பண்ணியிருக்கேன். ஸோ எல்லா இடங்கள்லுமே வந்து 1 இயர்க்கு மேலெலாம் அது நல்லா அந்த அப்படியே நல்லா ஒரு மாதிரி காஞ்சி ஒரு மாதிரி ஆகிட்டு கெட்டே போகல. ஸோ பூர்ணம் இதெல்லாம் இல்லாமல் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்து நான் பார்த்துருக்கேன். ஸோ அம்மாவோட ஆகர்ஷண சக்தி அந்தளவுக்கு ஏறணும் அப்படின்னா நீங்கள் மந்திர உச்சாடனம் நல்லா பண்ணணும். பொறுமையாக உட்காந்து அந்த ஒரு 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 வாட்டி அம்மாவுடைய ஓம் ஷியாமலாய வித்மகே ஹலஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயா அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு தான் ஒரு பூ அம்மாவோட பாதத்தில் சேர்க்கணும். ஸோ அந்த ப்ரொசீஜர் தான் இம்பார்ட்டன்ட். ரொம்ப சின்சியராக உங்கள் வீட்டில் வந்து குழந்தைகள் நல்லா ஸ்லோகம் சொல்லுவாங்கன்னா குழந்தைகளை கொண்டு கூட இந்த பூஜையை வந்து பண்ணலாம். இந்த நாமாவளி பூஜையை பொறுத்தளவுக்கு கன்னியா பெண்கள் பண்ணுறது, சுமங்கலி பெண்கள் பண்ணுறது, ஸோ பெண்கள் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சப்போஸ் எங்கள் வீட்டில் பெண்கள் அவைலபிள் இல்லை, இல்லை அவங்களுக்கு வேறு ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருக்குது, ஸோ பூஜைக்கு வர முடியாதுன்னா மட்டும் ஆண்கள் பண்ணுங்கள். ஸோ நாமாவளி பூஜையை பொறுத்தளவுக்கு பெண்கள் வந்து எனி பெண்கள் பண்ணலாம், குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்கும் பண்ணலாம். ஸோ இந்த பூஜையோட பலனே வந்து பார்த்திங்கன்னா அர்ச்சனை, அந்த நாமாவளி அர்ச்சனையில் தான் அம்மா வந்து குளிர செய்வாங்க. முக்கியமாக வந்து சப்போஸ் இப்போ எங்கள் வீட்டில் நிறைய பெண்கள் இருக்கோம் அப்படின்னா ஒருவர் சொல்ல இன்னொருத்தர் அதை இன்னொரு முறை உச்சரித்து அப்படி கூட போடலாம், சரிங்களா? ஸோ அது மாதிரியும் பண்ணலாம். இல்லை கோரஸாக சேர்ந்துமே இந்த நாமாவளிகளை சொல்லலாம். ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து அந்த கவுண்ட்டு. ஸோ அந்த கவுண்ட்டு மாறாமல் கரெக்டாக சொல்லுங்கள். நிச்சயமாக நீங்கள் என்ன வரம் கேட்ட வரத்தை வந்து அம்மா கொடுத்துருவாங்க. பட் ஒரே வரம் தான் கிடைக்கும். ஸோ அதனால் என்ன முக்கியமான பிரச்சனையோ அதுக்கு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து பண்ணுங்கள். நிச்சயமாக அடுத்த வருடத்துக்குள்ளே நீங்கள் கேட்ட வரம் உங்கள் கையில் இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த பூஜை பண்ணி நிறைய பேருக்கு நான் பார்த்த விஷயம் வித்தின் 3 மந்த்லேயே வந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ மிகப்பெரிய ஒரு அற்புதமான பூஜை.
உங்கள் எல்லாருமே வந்துட்டு இந்த பூஜையை செலிப்ரேட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாராகி யாகத்திற்காகவும் ஜோதிட ஆலோசனைக்காகவும் நீங்கள் எங்களை தொடர்பு கொள்ளலாம். Jayalakshmi Jaya Sarva Astrology Research Center 9710484640. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.